Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசாரா செவ்வந்தி உள்ளிட்டோரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க முடிவு. தொடரும் விசாரணைகள். யாழில் தமிழ் கட்சிகள் கலந்துரையாடல். சுமந்திரன் புறக்கணிப்பு. படையினரை காட்டிக் கொடுத்த பொன்சேகா போர் முடிப்பதற்கு பங்களிப்பு வழங்கினார் என்கிறார் கம்மன்பில. 4 லட்சத்தை எட்டும் தங்கத்தின் விலை. யாழில் பாரிய நகைத்திருட்டில் ஈடுபட்ட இளைஞர் கைது. கரூர் சம்பவத்துடன் தொடர்புடைய திமுக அமைச்சர்கள் விரைவில் கைதாகுவர், பாஜக தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்தி உட்பட நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட 6 பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் அறுவர் நேற்று மாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இதில் இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற இரு சந்தேக நபர்களும் குற்ற புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் நேபாளத்தில் பதுங்கியிருந்த நிலையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் நிதிவசதி இல்லாத பெண்ணொருவருக்கு பண உதவி செய்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் போது நீதிமன்றத்திற்கு சென்ற தன்னை உண்மையான வழக்கறிஞர் என எண்ணிய பெண் தன்னை வழக்கு ஒன்றை வாதாட அழைத்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவை சுட கமாண்டோ சலிந்துவுடன் நீதிமன்றத்துக்கு வந்தபோது வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வு அறையில் இருந்தேன் எனவும் அங்கு வந்த மிகவும் உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் என்னிடம் பேசினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தான் ஒரு வழக்கறிஞர் என்று அவர் நினைத்தார். அந்த பெண்ணின் கணவர் அவரை மோசமாக அடிப்பதாகவும் வழக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தன்னிடம் 1000 ரூபாய் மட்டுமே உள்ளது, அந்த தொகைக்கு வழக்கில் வாதாட முடியுமா எனவும் குறித்த பெண் தன்னிடம் கேட்டதாக செவ்வந்தி தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக தான் மிகவும் வருத்தப்பட்டேன் எனவும் தான் வேறொரு வழக்குக்காக வாதாட உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதனால் தான் அந்த பெண்ணின் வழக்கை அங்கிருந்த மற்றொரு பெண்மணியிடம் கொடுக்க சொல்லிவிட்டு தன் பார்வையிலிருந்த மற்றொரு பெண் வழக்கறிஞரிடம் அழைத்து சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பெண் வழக்கறிஞரிடம் சென்று தனது கதையை சொன்னார் எனவும் வழக்கில் முன்னிலையாக 2000 ரூபாய் கேட்டார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் அந்த பெண் மிகவும் உதவியற்றவராக தன்னை பார்த்தார் என குறிப்பிட்ட செவ்வந்தி தான் அவரை அறையிலிருந்து வெளியே அழைத்து தன்னிடமிருந்து 5000 ரூபாயை கொடுத்து அந்த பெண் சட்டத்தரணியை வழக்கில் வாதாட அழைக்குமாறு கோரினேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பெண்ணும் தன் கைகளை பிடித்து வணங்கி பணத்தை பெற்றுக்கொண்டார் என இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka வில் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றினை தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் இணைந்து முன்னெடுத்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றைய தினம் குறித்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமை தாங்கியிருந்தார். குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடமளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் எம்.ஏ. சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் சமூகம் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
போர்க்குற்றச்சாட்டுகளில் இருந்து தான் தப்பித்துக் கொள்வதற்காக படையினரையும் நாட்டையும் காட்டிக் கொடுத்த ராணுவ தளபதிதான் சரத் பொன்சேகா என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
வெள்ளைக்கொடி ஏந்தி வந்த புலி தலைவர்களை கோட்டாபய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைய இராணுவம் கொன்றது என ஜனாதிபதி தேர்தலின் போது பொன்சேகா ஊடகம் ஒன்றிடம் கூறியிருந்தார். அவரின் அந்த கதையால் தான் படையினர் மீது போர்க்குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இன்று வரை அப்பிரச்சினை நீடிக்கின்றது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். உலக வரலாற்றில் இராணுவ தளபதி ஒருவர் தமது படை போர்க்குற்றம் இழைத்தது என கூறிய ஒரே ஒரு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். போர் முடிப்பதற்கு பொன்சேகா பங்களிப்பு வழங்கினார். ஆனால் போர் முடிந்த பின்னர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக படையினரையும் நாட்டையும் காட்டிக் கொடுத்தார் எனவும் தற்போது அச்செயலை செய்து கொண்டு வருகின்றார் எனவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் சகல பாடசாலைகளையும் மூடிவிட்டு போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு வடக்கு மாகாண ஆசிரியர் முன்னெடுத்துள்ள போராட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்க இந்த கவர்னரோட கேவலத்தனமான இந்த செயல்பாடை நாங்கள் ஒரு வகையாக சும்மா விட மாட்டோம். நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கிற ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்கிறோம், இப்படி ஆசிரியர் அதிபர் ஆசிரியர்களுக்கு இப்படியான ஒரு கேவலமான நிலை வந்து கவர்னரால் உருவாக்கப்பட்டது நாங்கள் நம்புறது இல்லை. ஏன்னா வந்து 3 நாள் ஆசிரியர்கள் இங்கே போராடினாங்க. இந்த 3 நாள் போராடினதுக்கு பிந்து இன்று கூட எல்லாரையும் சேர்த்து கூட்டி பின் கதவால போடுறதுக்கு வெக்கம் இல்லையான்னு தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம். நாங்கள் முழு இலங்கையிலையும் செயல்படுற ஒரு தொழிற்சங்கம். நாங்கள் இதை சும்மா விடுறது இல்லை. இது வந்து ஒரு ஆளுநருக்கு செய்யக்கூடிய வேலை இல்லை இது, சரியா? இது வந்து பின் கதவால போறது, செக்ரட்டரி பின் கதவால போறது, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கல்வி அமைச்சின் செயலாளரும் சொல்றாரு, உங்களுக்கு அறிவிப்பாங்க அப்படி சொல்லிட்டு தான் போயிருக்காரு. இப்போ நாங்கள் இதை சும்மா விடுறதுக்கு நாங்கள் இதை சும்மா விடுறது இல்லை. நாங்கள் எல்லாம் தீர்மானித்து சகல பாடசாலை மூடி சரி நாங்கள் இவங்களுக்கு ஒரு பாடத்தை நாங்கள் கற்பிப்போம். ஏன்னா நாங்கள் ஏனைய ஆசிரியர் அதிபர்களுக்கு சொல்கிறோம், இந்த ஆசிரியர்கள் இடமாற்றத்துக்கு எதிராக வந்து 3 நாளாக போராடினாங்க. இங்கே போராடின பிந்தி இன்றைக்கு அவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை கொடுப்பேன். இப்போ பேச்சுவார்த்தை நடக்கும், நீங்கள் இருங்க. எல்லாரும் காலையில் உள்ளுக்கு போக போகக்குள்ள போலீஸில் ஓஐசி கூட சொன்னார், என்னைய நம்புங்க, நான் இதை செய்கிறேன்.
மக்களின் காணி மக்களுக்கு என தெரிவிக்கும் Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கை கடற்படை இல்லையா என Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிவடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயற்பாடு தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளார்களா அல்லது ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் யாழ்ப்பாணம் சென்ற ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதனை தமது அரசாங்கம் செயற்படுத்தும் என வாக்குறுதி வழங்கியிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமை அவர்களும் கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலிவடக்கு மீள்குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைகளுக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயற்பாட்டில் களமிறங்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும் எனவும் பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தமிழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மீண்டும் கடல் வழியாக இலங்கைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவ்வாறு நாடு திரும்பிய அவர்கள் காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரைச் சேர்ந்த இவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடல் வழியாக படகில் சென்று தமிழகத்தில் அடைக்கலம் கோரிய நிலையில் நீண்ட நாட்களாக முகாமில் வசித்து வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கையில் இயல்பு வாழ்வு திரும்புவதாக கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு தமிழ்நாட்டிலிருந்து படகில் புறப்பட்டு மன்னார் பேசாலை கடற்பரப்பை வந்தடைந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் தாமாகவே பேசாலை காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதையடுத்து குறித்த நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து 4 லட்சத்தை அண்மித்துள்ள நிலையில் தங்க நகை திருட்டுச் சம்பவங்களும் பதிவாகி வருகின்றன. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுன்னாகம் காவல்துறையினரால் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுன்னாகம் பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் 7 பவுன் தங்க ஆபரணங்கள் மற்றும் பணம் திருடப்பட்டதாக காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வீடொன்றில் திருடுவதற்கு முன்னர் அந்த வீடு அமைந்துள்ள ஊரில் வாடகைக்கு வீடு ஒன்றை பெற்று அங்கு தங்கியிருந்து தாம் திருடுவதற்கு முற்படும் வீட்டை முதலில் அவதானித்து வருவதாகவும் திருடிய பின்னர் அங்கிருந்து தப்பிச் செல்லும் வழக்கத்தை கொண்டுள்ளதாகவும் காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இலங்கை முழுவதும் 120 நாட்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட யாழ் இளைஞர்கள் நேற்று தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர்.
சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்து 4 இளைஞர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியிலான சுற்றுலா பயணம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணம் 120 நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் மீண்டும் நல்லூர் கந்தன் ஆலயத்துக்கு முன்னால் நிறைவடைந்துள்ளது. குறித்த இளைஞர்கள் வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அதில் சகல வசதிகளையும் உள்ளடக்கி 25 மாவட்டங்களுக்கும் அந்த வேனிலேயே சென்று அந்த வேனிலேயே தங்கி அன்றாட செயல்பாடுகளை முன்னெடுத்திருந்தனர். இவர்கள் நால்வரும் 25 மாவட்டங்களுக்கு சென்று அந்த 25 மாவட்டங்களிலும் உள்ள சுற்றுலா தலங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களுக்கு அனைவரும் சென்று வரலாம் என்ற எண்ணப்பாட்டினை இலங்கை மக்கள் மத்தியில் அல்லாமல் குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற மக்களின் மனதிலும் ஏற்படுத்தி சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வலு சேர்த்துள்ளனர். இலங்கையின் அதிகளவான வருமானம் சுற்றுலாத்துறையின் மூலமே ஈட்டப்படுகின்றது. அந்த வகையில் சுற்றுலாத்துறை வருமானத்தை அதிகரிப்பதற்காக இளைஞர்கள் எடுத்த முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய திமுக அமைச்சர்கள் விரைவில் சிக்குவார்கள் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது இவ்வாறு தெரிவித்தார். தமிழக சட்டசபையில் கரூர் சம்பவம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த விளக்கத்தில் பல குழப்பங்கள் இருப்பதாகவும் அவரது கருத்து முன்னுக்கு பின் முரணாக காணப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இசாரா செவ்வந்தி உள்ளிட்டோரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க முடிவு. தொடரும் விசாரணைகள். யாழில் தமிழ் கட்சிகள் கலந்துரையாடல். சுமந்திரன் புறக்கணிப்பு. படையினரை காட்டிக் கொடுத்த பொன்சேகா போர் முடிப்பதற்கு பங்களிப்பு வழங்கினார் என்கிறார் கம்மன்பில. 4 லட்சத்தை எட்டும் தங்கத்தின் விலை. யாழில் பாரிய நகைத்திருட்டில் ஈடுபட்ட இளைஞர் கைது. கரூர் சம்பவத்துடன் தொடர்புடைய திமுக அமைச்சர்கள் விரைவில் கைதாகுவர், பாஜக தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com மற்றும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.